அண்ணா யூனிவர்சிட்டியில் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த அந்த ஞானசேகரன் சார் என யாரோ ஒருத்தர்கிட்ட பேசியதா எஃப்ஐஆர்ல குறிப்பிடப்பட்டிருந்ததா தகவல் வெளியானது. இந்த நிலையில தான் யாரிடமும் ஞானசேகரன் போனில் பேசவில்லை, அந்த பெண்ணை மிரட்டுவதற்காக அப்படி சொல்லி உள்ளார் என சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் விளக்கம் கொடுத்திருக்காரு. சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில கடந்த திங்கட்கிழமை அன்று இரவு நேரத்துல மாணவர் ஒருவருடன் தனியாக பேசிக்கொண்டிருந்ததை வீடியோ எடுத்து மிரட்டி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளி சார் ஒருவருடன் தனியாக இருக்க வேண்டும் என மிரட்டியது முதல் தகவல் அறிக்கை வாயிலாக தெரிய வந்துள்ளது. சென்னை கிண்டி அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்குல கோட்டூர்புரத்துல பிரியாணி கடை நடத்தி வரும் ஞானசேகரன் போலீசாரால கைது செய்யப்பட்டான். அவன் 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கான். ஞானசேகரனின் செல்போனில் பல்வேறு வீடியோக்கள் இருக்கிறதும் தெரிய வந்திருக்கு. அவற்றை கைப்பற்றியுள்ள போலீசார் ஞானசேகரன் இதுபோன்று வேறு ஏதேனும் மாணவிகளை வன்கொடுமை செய்துள்ளானா என விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் மாணவி வன்கொடுமை சம்பவத்தில் ஞானசேகரனுடன் இன்னொரு நபருக்கும் தொடர்பு இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டது. அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி மற்றொரு மாணவருடன் தனியாக பேசிக் கொண்டிருந்த போது அதனை வீடியோ எடுத்த ஞானசேகரன் வீடியோவை டீன் மற்றும் பேராசிரியர்களிடம் காட்டி டிசியை பெற்று தருவேன் என மிரட்டியதா மாணவி புகார் கொடுத்திருக்காங்க. தன்னுடன் தனிமையில் இருக்க வேண்டும் அப்படின்னுட்டும் மற்றொரு சார்கிட்ட தனியாக இருக்க வேண்டும்னும் நீ அவருடன் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் அந்த நபர் வற்புறுத்தியதா மாணவி புகார்ல குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் ஞானசேகரன் ஒரு நபர்கிட்ட போன்ல பேசினதாகவும் இந்த பெண்ணை மிரட்டி விட்டு விட்டு விடுவேன் அப்படின்னுட்டு போன்ல சொன்னதாகவும் புகார் சொல்லியிருக்காங்க அந்த மாணவி. ஆனால் அதன் பிறகு தன்னை அந்த நபர் பாலியல் வன்கொடுமை செய்ததா பாதிக்கப்பட்ட பெண் புகார் கொடுத்திருக்காங்க. தனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லியும் கூட பாலியல் வன்கொடுமை செய்த அந்த நபர் அதனையும் வீடியோவாக எடுத்து எப்போது கூப்பிட்டாலும் வர வேண்டும் என மிரட்டியதாக மாணவி தெரிவிச்சிருக்காங்க. மாணவியோட புகார் எஃப்ஐஆர்ல பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில அந்த நபர் சார் என குறிப்பிட்ட மற்றொரு நபர் யார் அப்படிங்கிற கேள்வி எழுந்தது. இந்த நிலையில தான் இது தொடர்பாக சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் விளக்கம் கொடுத்தாரு. நேற்று செய்தியாளர்களை சந்தித்து பேசின அருண் ஐபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி கொடுத்த புகாரின் பெயர்ல கோட்டூர்புரம் உதவி ஆணையர் தலைமையில் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு தனிப்படைக்கும் ஒரு பணி கொடுக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டிருக்கிறது. சந்தேகப்படும் நபர்கள் சிலரை கொண்டு வந்து விசாரித்தோம். விசாரணைக்கு பின் அறிவியல் பூர்வமாக ஆதாரங்களை சேகரித்து cellphone tower location, call detail records எல்லாம் பதிவிட்டு டிசம்பர் 25ஆம் தேதி காலையிலேயே காவல்துறை குற்றம் சாட்டப்படும் நபரை பிடித்துவிட்டோம். குற்றத்தை அந்த நபர்தான் செய்தார் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக மேலும் விசாரணை செய்து அவர்தான் குற்றவாளி என்பதையும் உறுதிப்படுத்தியவுடன் கைது செய்து ரிமாண்ட் செய்தோம்.
இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை நடந்த புலன் விசாரணையில் ஞானசேகரன் ஒருவர்தான் குற்றவாளி. புலன் விசாரணை தகவலை வெளியே சொல்லக்கூடாது. ஆனால் இந்த விவகாரத்தில் நிறைய பேர் அரசியல் செய்வதால் சொல்கிறேன். இந்த குற்றவாளி பேசும்போது சார் என பேசியதாக பலர் குறிப்பிடுகிறார்கள். இந்த சம்பவம் நடந்தபோது அந்த நபர் தனது போனை ஏரோப்ளைன் மோடில் போட்டிருந்திருக்கிறார். அவர் போனில் பேசியதாக கூறப்படுவது தவறான தகவல். சும்மா அந்த பெண்ணை பயமுறுத்துவதற்காக சார் என கூறியுள்ளான். ஞானசேகரன் மீது சென்னையில் 2013இலிருந்து 20 வழக்குகள் உள்ளன. இந்த அனைத்து வழக்குகளும் திருட்டு போன்ற வழக்குகள்தான். ரவுடிசம், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான வழக்குகள் எதுவும் இல்லை. அந்த 20 வழக்குகளில் 6இல் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற வழக்குகள் விசாரணையில் இருந்து வருகிறது. இந்த மாதிரி தான் விளக்கம் கொடுத்திருக்காரு போலீஸ் கமிஷனர். மேலும் அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கோட FIR லீக் ஆனது எப்படி என்பது பற்றியும் அவர் விளக்கம் கொடுத்திருக்காரு. பாதிக்கப்பட்டவர்கள் புகாரில் என்ன சொல்கிறார்களோ அதை அப்படியே பதிவு செய்வதுதான் FIR. இந்த வழக்கிலும் அப்படித்தான் FIR பதிவு செய்யப்பட்டது. FIR இப்படி பதிவு செய்திருக்க வேண்டும், அப்படி பதிவு செய்திருக்க வேண்டும் என சிலர் சொல்கிறார்கள். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக FIR கசிந்திருக்கிறது. போக்சோ மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் FIR எனும் முதல் தகவல் அறிக்கை மற்றும் criminal tracking network and systems எனும் ஆன்லைன் போர்ட்டலில் தானாகவே லாக் ஆகித்தான் இருக்கும். பாதிக்கப்பட்டோரின் விவரங்களை யாரும் பார்க்க முடியாது. ஆனால் IPCயிலிருந்து புதிய சட்டங்களான BNSக்கு மாற்றப்படுவதால் சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக லாக் ஆவதில் சற்று தாமதமாகியுள்ளது. அந்த நேரத்தில் சிலர் அதனை பதிவிறக்கம் செய்திருக்கலாம். மேலும் எந்த FIRஐ பதிவு செய்தாலும் புகார்தாரருக்கு ஒரு காப்பி கொடுக்க வேண்டும். அதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட தரப்புக்கு FIR நகல் கொடுக்கப்பட்டது. இந்த இரண்டு இடங்களிலும் ஏதாவது ஒரு வழியில்தான் FIR லீக் ஆகியிருக்கக்கூடும். இதுபோன்ற வழக்குகளில் FIR வெளியே வந்திருக்கக்கூடாது. அவ்வாறு வெளியிடுவது சட்டப்படி குற்றம். அதேபோல அதை எடுத்து வைத்து விவாதிப்பதும் சட்டப்படி குற்றம். பாதிக்கப்பட்டவரின் அடையாளம் எந்த வகையிலும் வெளியே தெரியக்கூடாது. நாம் கொடுக்கும் தகவல்களை வைத்தே பாதிக்கப்பட்ட நபரை கண்டுபிடிக்க முடியும் என்ற அளவுக்கு தகவல் தெரிவித்தாலே அதுவும் தவறு. FIR கசிவு தொடர்பாக கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதை செய்தவர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு.